அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகள் மூடல். வெளியான மிக முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் மதுபானங்கள் விலை பட்டியல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளும் பார்களும் இயங்கி வருகின்றனர். இந்த மதுபான கடைகள் தினமும் ரூபாய் 100 கோடிக்கு மேல் அரசுக்கு வருவாய் ஈட்டி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதிலும் தீபாவளி உள்ளிட்ட விடுமுறை நாட்களில் பல மடங்கு விற்பனை அதிகரிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இருப்பினும் இந்த டாஸ்மாக் கடைகள் ஆண்டில் சில முக்கியமான நாட்களில் மூடப்படுவது வழக்கமாக உள்ளது. இது தவிர தேர்தல் சமயங்களில் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் கட்டாயம் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி முன்னிட்டு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மற்றும் மதுபான சில்லறை விற்பனை கடைகள், பார்கள் செயல்பட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தெரிவிக்கப்பட்ட முக்கியமான அறிவிப்பின்படி மகாவீர் ஜெயந்தி இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு அன்றைய தினம் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள டாஸ்மாக் கடைகள், பார்கள் மற்றும் நட்சத்திர அந்தஸ்து ஓட்டல்கள் உள்ளிட்ட மதுபான பார்கள் மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த உத்தரவை மீறி விற்பனை செய்வது தெரிய வந்தால் சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் கடை மேற்பார்வையாளர், விற்பனையாளர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட்டன எச்சரிக்கை விடுக்கப்பட்டனர். அதேபோல் நட்சத்திர அந்தஸ்து ஓட்டலில் உள்ள மதுபான பார்கள் திறக்கப்பட்டு இருந்தாலும் பாரில் மதுபான விற்பனை செய்வது தெரிந்தால் உரிமங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அனைத்து டாஸ்மாக் கடைகளும், தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் கட்டாயம் விடுமுறை விடப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அப்படி விடுமுறை விடப்படாமல் இருந்தால் அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று மீண்டும் தமிழகத்தில் டாஸ்மாக் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் அதற்கான முடிவுகள் தற்போது எடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் உரிய ரசீதுகள் கொடுக்கப்பட்டன அறிவிக்கப்பட்டனர். அதாவது மதுபானங்கள் விலை 5 ரூபாய் 10 ரூபாய் அப்படின்னும் மீண்டும் உயர்த்தி விற்கப்படக்கூடாது. அப்படி விற்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.